Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எனக்கு பல தடவை ஒரு ஃபீல் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சீசன் பயங்கரமான நெகட்டிவிட்டி, பார்க்கவே பிடிக்கல, எப்போ சீசன் முடியும் அப்படின்னு. ஆனால் பார்வதி போனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நெகட்டிவிட்டி இந்த சீசனை விட்டு கம்மியான மாதிரி இருக்குது. மிச்ச தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம திவாகர். அண்ட் திவாகர் எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு நம்ம அவரை பார்த்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரியுது. அவர் தான் சென்டர் ஆஃப் the earth அப்படின்ற மாதிரி நினைக்கிறார். இந்த எல்லாமே அவரை சுற்றி தான் இயங்குது. இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து இவ்வளோ தூரம் சீசன் ஓடி இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம திவாகர் தான் காரணம். திவாகர் தான் எல்லா ப்ரோமோலையும் இருக்காரு. திவாகர் தான் ஹையஸ்ட் ஓட்டிங்கில் இருந்தார். மக்களுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரை வந்து ஹீரோ மாதிரி கொண்டாடுறாங்க. படத்தை வந்து சைன் பண்ணியிருக்காரு, நாலஞ்சு படம் சைன் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்படியெல்லாம் இருந்த நபர் தான் எவிக்டாகி வெளியே போயிட்டார். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனோட ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட், உள்ள வீட்டுக்குள்ளே வந்த ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் நான் தான், என்னால் தான் இந்த சீசன் ஓடி இருக்கு, எனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வேறு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கார். இப்போ அவர்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவர் வந்து ஒரு மாதிரி தன்னை தானே வந்து நான் ஒரு இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு பெரிய ஹீரோவாக வரப்போகிறேன், பெரிய பெரிய ஹீரோக்குகள்லாம் என்னை பார்த்தா பயம் அப்படின்ற மாதிரி குச்சமே இல்லாமல் சொல்கிறார். ஏன்னா அவர் அந்த விஷயத்தை நம்புறாரு. அதனால இவர் நம்ம தீபக் அண்ட் மஞ்சரி இவங்களாம் கூட ஒரு தடவை சொன்னாங்க, சார் நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க, ஆனால் ஒரு கிளாஸ் ஏதாவது போகலாம் இல்லை சார், இன்னும் உங்கள் ஆக்டிங் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாமே அப்படின்னு அவர் மேலே இருக்க கன்சர்னில் சொன்னாங்க. அவன் வார பைத்தியக்கார மாதிரி நடிச்சிட்டு இருக்கான், திவாகரா நினச்சிக்குவார் நான் நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்திட்டு உண்மையாக ஆக்டிங்னா என்ன, ஸ்கில் கற்றுக்கோ, நீ வந்து நடி நீ வந்து நடித்து ஃபேமஸ் ஆகலை, நீ நடிக்கிறேன்ற பேரில் ஒரு கோமாளித்தனம் பண்ணியிருக்க, அதனால தான் நீ ஃபேமஸ் ஆயிருக்கன்றதா உண்மை. பட் அதை ஓப்பனாக சொல்ல முடியாமல் மஞ்சரிலாம் சார் கிளாஸ் போங்க சார் அப்படின்னதுக்கு, மேடம் நான் எதுக்கு மேடம் போகணும், அதெல்லாம் நடிக்க தெரியாதவங்க தான் மேடம் ஆக்டிங் கிளாஸ் போவாங்க, நான் சூப்பராக நடிக்கிறேனே எனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்ட மனுஷன் தான் இவர். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவரை சுற்றி தான் இந்த உலகமே இயங்குது அப்படின்ற மாதிரி ஒரு தனி உலகத்தில் அந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கார். சூப்பர். ஆனால் அவர் மேலே யாராவது ஒரு குற்றம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவரால் அதை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஹீரோ, அவர் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, மற்றவங்க மட்டும்தான் தப்பு அப்படின்ற மாதிரி தான் பேசுவார். அண்ட் இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி வந்து அந்த ரூமில் திவ்யா, இவர் திவாகர் எல்லாம் ஒரே ரூமில் தான் இருக்கிறாங்க. அப்போ திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கேர்ள்ஸ்லாம் இந்த ரூமில் தூங்க போகிறோம், வாட்டர்ஸ் நீ அந்த ரூமில் போய் தூங்கு அப்படின்னு. லைக் அவங்க வந்து அவர் எப்போ பாரு திவ்யா திவ்யான்னு பேசி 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 அவங்களும் வந்து அவர் கூட ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற ஒரு நபர்கிட்ட கேட்குறாங்க, வாட்டர்ஸ் நீ இன்றைக்கி அந்த ரூமுக்கு போறியா, நாங்கள்லாம் கேர்ள்ஸ் ஒன்றா தூங்குறோம் அப்படின்னாங்க. பட் இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ரெண்டு நாளாக பயங்கர குரட்டு, நைட்டெல்லாம் திவ்யா தூங்கவே இல்லை. பட் திவ்யா ஏ வாட்டர்ஸ் சும்மா இரு வாட்டர்ஸ் தூங்க விடு அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர அவரை ஹர்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே சொல்ல. இப்போ இந்த பிரவீன் ராஜ்லாம் வந்து பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுருவாரு, திட்டி விட்டுருவாரு, டே என்னடா அப்படி கொரட்டை விட்டு இருக்க பைத்தியக்கார அப்படிலாம் திட்டியிருக்காரு. பட் திவ்யா அதெல்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு வாட்டர்ஸ் சும்மா இரு வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தூங்கிட்டாங்க. ஸோ அவங்க அந்த விஷயத்த பேசல. ஆனால் இன்னைக்கு நாங்கள் கேர்ள்ஸ்லாம் ஒன்றா தூங்குறோம், நீ அந்த ரூமுக்கு போறியா அப்படின்னு. பட் இவருக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்னா, இல்லை திவ்யா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இல்லை அந்த ரூமில் பெட்டிலெல்லாம் என்னமோ இருக்கு நான் போக மாட்டேன் அப்படின் போது வியானா சொல்கிறாங்க, சரி ஓகே நான் வந்துட்டு ரெடி பண்ணி தரேன். ஏன்னா திவ்யா சொல்கிறாங்க, ஏ அந்த பெட்டை உனக்கு சரி பண்ணி கொடு அப்படின் போது சரின்னு சொல்லிட்டு வியானா அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அந்த பெட்டுக்கு நீங்கள் போங்க திவ்யா சொல்கிறாங்க, அந்த பெட்டில் போய் படுத்துக்கோங்க அப்படின் போது ஆஹா இன்னும் நான் போக மாட்டேன், அங்கே ஏதோ ஒன்று இருக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுத்துக்கிட்டார். அப்போ தான் திவ்யா கோவம் வந்துருச்சு. நீ போக மாட்டேன்னா போக மாட்டேன்னு சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு அந்த பெட்டில் அது அது இது திங்ஸ்லாம் கிடைக்குது கிளியர் பண்ணி கொடுன்னு சொன்னேன். கிளியர் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா நான் போக மாட்டேன்னு சொல்கிறேன், என்ன ஆள் நீ, ஏன் இப்படிலாம் ஓவராக பண்ணிட்டு இருக்க அப்படின் போது ஹே நீ யார் என்ன சொல்ல, திவாகர் கோவம் வந்துருச்சு, நீ யார் என்ன சொல்கிறதுக்கு, நான் வந்து இந்த வீட்டில் வந்த முதல் கண்டஸ்டன்ட், அதாவது முதல் க முதல் நபராக இந்த சீசனோட முதல் நபராக வந்தால் டைட்டிலே கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்லை முதல் நபராக வரனால என்ன இருக்குது அதில், நீ வந்தது பெருசு இல்லை, வந்து நீ என்ன இங்கே கிழிச்ச அப்படின்றதான் முக்கியம். அண்ட் அந்த பொண்ணை நீ எவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. ஸோ திவ்யாவுக்கு இருக்கிற ஃபேன் பேஸுக்கெலாம் அவங்க உங்களை மதிக்காமல் எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணலாம், ஆனால் நீங்களும் ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு ரைட்ஸ் கொடுத்து உங்ககிட்ட நல்லா பேசினா அந்த பொண்ணை அவர் அன்னைக்கு அப்படி கத்துறாரு, ஹே நீ யார் என்ன சொல்றதுக்கு, எதுக்கு நீ இப்படி என்ன சொல்ற அப்படின்னு போது அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு திவ்யாவுக்கு. ஹே நான் உன்ட்ட நார்மலாக சொல்லிட்டு இருக்கேன், நாங்கள் இங்கே கேர்ள்ஸ்லாம் தூங்க போகிறோம்னு சொல்கிறோம், அதுக்கு தான் ரூம் சரி பண்ணி தந்தேன், அதுக்கப்புறம் நான் ஓவராக கத்திட்டு இருக்கேன் அப்படின்னு போது நீ எப்படி என்ன சொல்லலாம், நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து முதல் கண்டஸ்டன்ட்மா, நீ எல்லாம் என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு. அப்போது திவாகர் அப்போவே என்ன பண்ணியிருக்கணும், முடியாது திவ்யா நான் போக மாட்டேன், எனக்கு இந்த பெட்டை விட்டு போனால் எனக்கு தூக்கம் வராது, நீங்கள் வேற எங்கேயாவது போங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். பட் அந்த ஆளுக்கு அதை சமாளிக்கணும் அந்த நேரத்தில், இல்லை அந்த பெட்டு இப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சுற்றி வளைச்சு தான் பேசுவார். இப்போ நம்ம திவ்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன், மூஞ்சிக்கு நேராக முடியும்னா முடியும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்தாங்க. பட் இந்த ஆள்கிட்ட சண்டை வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டாங்க. அடுத்த நாள் கூட மறுபடியும் அந்த ஆள் போய் பேசினாரு, ஓகே எங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னாரு. ஸோ அவங்களும் சரி ஓகே ஏதோ தூங்கத்தில் வந்து அவன் அந்த ஆளை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சினா போல இருக்குன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் அந்த ஆளோட பேச்சு இருக்கு இல்லையா, வந்ததுலேருந்தே எல்லா பொண்ணுங்கிட்ட ஃப்ளட் பண்ண தான் செய்வார். ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ஆ ரொம்ப நல்ல வாசம், அது ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பார். அது பார்க்க பயங்கர டிஸ்கஸ்டிங்காக இருக்கும். வெளியெல்லாம் இதை பண்ணால் செருப்பாலே அந்த ஆள் அடி வாங்குவான், அது கண்டிப்பாக நடக்கும். வெளியே ஒரு பொண்ணுக்கிட்ட போய் ஒரு மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுத்து ஆ நல்ல ஸ்மெல்லாக இருக்கு உங்க மேலே அப்படின்றது. ஸோ கேட்குறவங்களுக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னா விட்டுணும். இப்படி தான் போய் அரோரா கிட்ட சொல்லுவார், அப்சரா கிட்ட சொல்லுவார், திவ்யா கிட்டேயும் அதே மாதிரி ஆ உங்க மேலே ரொம்ப நல்ல ஸ்மெல் வருது திவ்யா அப்படின் போது இங்கே பாரு வாட்டர்ஸ் இப்படிலாம் என்கிட்ட பேசாத, எனக்கு அது பிடிக்காது, எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், நான் உன்னை அடிச்சுட்டு ரெட் கார்டு கூட வாங்கிடுவேன், என்கிட்ட இந்த மாதிரி பேசாத அப்படின்னு ஒரு நாள் சொன்னாங்க. இன்னொரு நாள் வந்து உங்கள் மடியில் படுக்கட்டுமா அப்படின்னாங்க. அப்பவும் திவ்யா திட்டினாங்க, இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காத அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாய் ஃப்ரெண்டை கட் பண்ணிடு திவ்யா, கட் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா, உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்கட்டுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது திவ்யா வார்ன் பண்ணிட்டே இருந்திருக்காங்க, வாட்டர்ஸ் இதெல்லாம் நல்லா இல்லை, இப்படிலாம் பேசாத அப்படின்னு. ஏன்னா இந்த ஆள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா வந்ததுலேருந்து இதை தான் பண்ணிட்டு இருந்தார். வந்ததுலேருந்து யார்கிட்டலாம் பேசுறாரு, அரோரா மேடம் உங்ககிட்ட வந்து நான் கேட்கட்டுமா, சுபிக்ஷா எவ்வளோ சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுகிட்டையும் நான் சுபிக்ஷா வீட்டில் போய் கேட்க போறேன், நான் பொண்ணு கேட்க போறேன் அப்படின்றது. அப்சராவை எப்போ பார்த்தாலும் உங்க மேலே பயங்கரமாக ஒரு வாசம் வருது, என்ன பண்றீங்க, என்ன சோப் யூஸ் பண்றீங்க இப்படிலாம். அதெல்லாம் அந்த பொண்ணுங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் யாருமே இதை பத்தி பேசவே இல்லை. ஓகே அவன் பைத்தியக்காரன் ஏதோ ஒன்று பேசிட்டு போறான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கடந்து வந்துட்டாங்க. அதுதான் அவங்க பண்ண தப்பு.
ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்னா எங்கள் என்கிட்ட இப்படி பேசாதீங்க அப்படின்னு யாருமே அந்த வீட்டில் அதை அட்ரஸ் பண்ணதே கிடையாது. சரி அவன் ஒரு பைத்தியக்காரன் எப்போதும் உளருவான் அப்படின்னு அவன் விட்டுட்டாங்க. ஆனால் திவ்யா மட்டும்தான் அதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க பல நேரங்களில். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் திவாகர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவன் ஒரு காமெடி பீஸ், அவன் பாட்டுக்கு ஏதாவது உளருவான் அப்படின்னு மற்றவங்க அவர் ஒரு பைத்தியக்காரனாக பார்த்துட்டு இருக்காங்க திவாகரை. ஆனால் திவாகர் மனசை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு ஹீரோ. இந்த படத்தங்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஹீரோ போய் துரத்தி துரத்தி பொண்ணுங்களை லவ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு நினச்சி அவன் ஏதோ லூஸ் தனமாக பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே ஹராஸ் பண்ணுறான் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு போக முடியாது இல்லையா. ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னா அது சிரிச்சுட்டே இருந்தாலும் சரி கோவமாக இருந்தாலும் சரி கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும் அப்படின்றத திவ்யா அழகாக பண்ணியிருக்காங்க. லைக் நம்ம ஆதிரை வந்து கேட்குறாங்க, நீ இப்போ கத்துற இல்லை திவ்யா இவர்கிட்ட, நீ இதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட சொல்லியிருக்கியா, அந்த பவுண்டரி செட் பண்ணியிருக்கியா அப்படின் போது தான் திவ்யா சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்கு முன்னாடியும் நான் பவுண்டரி செட் பண்ணியிருக்கேன், பட் அந்த ஆள் தான் மீறி மடியில் படுக்கட்டுமா, இல்லை உங்கள் மேலே ஒரு வாசம் வருது இப்படிலாம் பேசினாரு அப்படின்றத அந்த ஆள் கேட்டுட்டார். கேட்டுட்டு என்ன பவுண்டரி செட் பண்ணீங்க, நீங்களும் தானே பேசுனீங்க அப்படின்னாரு. நீங்களும் பேசுனீங்கன்னா திவ்யா என்ன பேசுனாங்க, திவாகர் வா வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டில் வந்து நான் உன்னை மாப்பிள்ளை கேட்குறேன் அப்படின்னாங்களா? எத்தனை இடத்துல அந்த ஆளை வார்ன் பண்ணியிருக்காங்க, அதுவும் மோசமாக திட்டியிருக்காங்க, பயங்கர கோபமாக வேற திட்டியிருக்காங்க. வாட்டர்ஸ் நீ பேசுறது நல்லா இல்லை, இப்படி பேசாத, அடிச்சிருவேன், மண்டையை உடச்சிருவேன், இப்படிலாம் பேசாது அப்படின்னு எத்தனை இடத்துல திட்டியிருக்காங்க. அதை மீறியும் வெக்கமே இல்லாமல் சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் பேசிட்டு இப்போ பவுண்டரி மீறி பேசிட்டான் அப்படின்போது மட்டும் அந்த ஆளுக்கு ஒன்று கோவம் வருதா, ஏன் நீயும் தானே பேசின, நீயும் தானே பேசின, உன்கிட்ட என்னையா பேசினாங்க, சுத்த லூசு பயலா இருக்கான் போல இருக்கு, எங்க இருந்து வந்தாங்கனோ கடைசி வாரத்துல வந்து இருக்கிறவனை கடுப்பேத்துறதுக்கு. அந்த பொண்ணு திவ்யா மட்டும்தான் இந்த வீட்டுல இவன் எவ்வளவு பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருந்தான், எல்லா பொண்ணுங்களுக்கும் எவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்றத அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. தங்கச்சி தங்கச்சின்னு பார்வதியை, ஆனா பார்வதியை போய் நான் பொண்ணு கேட்கிறேன் அப்படின்னு அவன் சரியான பைத்தியம், அரை மென்டலா இருக்கிறான் போல இருக்கு. ஸோ இதே மாதிரி தான் அவன் திவ்யா கிட்டே பேசினாங்க, திவ்யா வச்சு கிழிச்சு விட்டுட்டாங்க. என்கிட்ட இப்படிலாம் பேசணும்னு வச்சுக்கோ வேற லெவல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. இல்ல பட் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியுது அவன் தான் ஒரு லூசு அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே அவரை பிடிச்சிட்டாங்க. இங்க பாரு இருக்க போறது இப்போ ரெண்டு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் இருக்க போற, பேசாம இரு, திவ்யா பக்கமே போகக்கூடாது. ஏன்னா இந்த ஆள் இன்னைக்கு சண்டை போடுவான், நாளைக்கு மறுபடியும் போயிட்டு திவ்யா குட்டி வியானா குட்டி இப்படின்வான். ஸோ வியானாவை தங்க வியானா அண்ணன் பேசும், வியானாவை போயிட்டு உங்க வீட்டில் வந்து நான் பொண்ணு கேட்கட்டுமா, உங்க அம்மை கிட்ட நான் கேட்கட்டுமா, இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு எல்லா பொண்ணுங்க கிட்டையும் ஃப்ளட் பண்றது, எல்லா பொண்ணுங்கிட்டையும் நான் வந்து மாப்பிள்ளை கேட்குறேன் அப்படின்னு. ஸோ இவனை வந்து ஒரு ஹீரோவா அவனே நினைச்சுக்கிறான். அதான் நான் சொல்றேன் இல்லையா, திவாகர் வந்து வேறொரு உலகத்துல இருக்கார். ஸோ தன்னை தானே ஒரு ஹீரோவா நினைச்சு எல்லா பொண்ணுங்கிட்டையும் ப்ரொப்போஸ் பண்ணுறது, எல்லா பொண்ணுங்கிட்டையும் ஃப்ளட் பண்ணுறது, ஸோ ஒரு தான் ஒரு பெரிய மன்மதன் அப்படின்னு வெளியே காட்ட ட்ரை பண்ணுறான். ஏன்னா பைத்தியக்காரன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? அந்த பொண்ணுங்க எத்தனை தடவை அண்ணன் உனக்கு அறிவு இருக்காண்ணே, வியானா அப்படியே கேட்பாங்க, அண்ணன் நான் உன் தங்கச்சின்ற என்கிட்ட போய் இப்படி பேசுறியே அப்படின்வாங்க. திவ்யா கேட்பாங்க, யோ வாட்டர்ஸ் உனக்கு அறிவில்லை, உன்னை அடிச்சு நான் ரெட் கார்டு கூட வாங்கிட்டு போயிடுவேன், என்கிட்ட இப்படி பேசாத அப்படின்னு. அப்போது மற்ற நேரங்களில் மட்டும் யாராவது அவர் ஒரு விஷயம் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா, ஹே மக்கள் பார்க்குறாங்க, நீ எப்படி என்ன இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு கேட்குறியே, நீயே போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா உன்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்க.
அந்த பொண்ணுங்களும் இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லுது. அப்போ வெளியே மக்கள் பார்ப்பாங்க, நம்மளை கேவலமாக நினைப்பாங்கன்னு கூட புரியலையா? அண்ட் வார்த்தை விடுறான் இந்த ஆள் என்ன சொல்கிறான், நீ வந்து டிசர்விங்கே இல்லை, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு. அதை கேட்க இந்த பைத்தியக்காரனுக்கு ஒரு பர்சன்டேஜாவது முதல்ல ரைட்ஸ் இருக்கா? இவன் என்னத்தை கிழிச்சிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்? திவ்யா அவங்களோட திறமையால் நடித்து இத்தனை லாங்குவேஜ் தமிழ், கன்னட, தெலுங்குன்னு எல்லாத்துலேயும் நடித்து இந்த இடத்துல வந்திருக்காங்க. இவனுக்கு நடிப்பும் தெரில, நடிக்க தெரியாமல் ஒரு கிறுக்குத்தனம் பண்ணி வந்தவன் தான் திவாகர். அண்ட் இவன் சொல்லிட்டு இருக்கான் நீ டிசர்விங் கிடையாது அப்படின்னு. அந்த பொண்ணு என்ன இவனை மாதிரி முதுகுக்கு பின்னாடி போய் யார்ட்டையாவது பேசுகிறான்? பார்வதியை பிடிக்கும்போது பார்வதி நல்லவ அப்படின்னு அண்ட் பார்வதியை பிடிக்கல அப்படின்னா அவள் வந்து முதுகில் குத்திட்டு போயிடுவா, சும்மா ஊர் பாசம் ஊர் பாசம் வா முதுகில் குத்திட்டு போயிடுவா அப்படின்னு பேசின ஆள் தான் இவர். ஸோ உன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பச்சோந்தித்தனமாக இந்த வீட்டில் ஆடவே இல்லை. அவங்க அவங்களோட கேமை விளையாடி இருக்காங்க. நீ மற்றவங்களுக்கு சிஞ்சக் போட்டு மட்டும் தான் உள்ளே வந்திருந்திருக்க. அந்த முட்டாள் போய் நம்ம திவ்யாவை சொல்கிறாரா, நீ டிசர்விங்கே கிடையாது அண்ட் நீ பிஆர் டீம் வச்சு தான் வந்திருக்க அப்படின்னு அப்படின்ற மாதிரி கலையரசன் கிட்ட சொல்கிறாரு. இல்லை திவாகர் போய் பார்த்தானா பிஆர் டீம் இருக்காங்க, விளக்கு பிடிச்சி ஓ இவங்கெல்லாம் தான் பிஆர், இந்த பிஆர்லாம் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு இவனுக்கு தெரியுமா? சும்மா ஒருத்தர் அக்யூஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன வேணாலும் பேசிடலாம்னு நினச்சிட்டு இருக்கானா? கடைசி வாரங்களை கூட இருக்கவங்கள நிம்மதி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான். அண்ட் அவனுக்கு கரெக்டான செருப்படி கொடுக்க நம்ம திவ்யா தான் கரெக்டு. ஏன்னா வச்சு செஞ்சுட்டாங்க. ஐயோ என்னையா பண்ணுவ, அப்படிதான் நான் பேசுவேன், பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவரை ஒதுக்குனாங்க, அதாவது தூங்குறதுக்கு அவருக்கு ரூம் கொடுக்கறதுக்கு, ஏன்னா அவன் கொரட்டை விடுவான், டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு. அப்போ திவ்யா தான் சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு வினோத்லாம் அவரோட பேக்கை தூக்கிட்டு போகும்போது திவ்யா சொன்னாங்க, இல்லை அப்படி ஒருத்தர் ஒதுக்கக்கூடாது அப்படின்னு. நீங்க பரிதாபம் பட்டீங்க இல்லையா, அதுதான் திவ்யா இங்கே தப்பா போயிடுச்சு. அவரோட அன்புக்கு அக்கறைக்கெல்லாம் தகுதியே இல்லாத ஒரு சில நபர்கள்கிட்ட நீங்கள் அன்பு காட்டுறீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம். பட் புரிஞ்சுக்கோங்க, இந்த பைத்தியக்காரனுக்குலாம் இதோட விட்டுருங்க, வெளியே போய் இவன்லாம் மறுபடியும் பேசுவான், இவன்லாம் பேசவே பேசாதீங்க. ஸோ திவ்யா திவாகருக்கு கொடுத்த செருப்படி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.